கந்தர் அந்தாதி பாடல் எண் பதினாறு முதல் இருபது வரை. சேவற் கொடியும் பனிசாந் தகனுந் திருக்கரத்துச் சேவற் கொடியும் கொடியகண் டாய்த தினைசூழ் புனத்துச் சேவற் கொடியும் திவளத் தவளுந்தந் திக்களபச் சேவற் கொடியும் உடையாய் பிரியினும் சேரினுமே. சேரிக் குவடு மொழிவிழி யாடனச் செவ்விகுறச் சேரிக் குவடு விளைந்ததன் றேநன்று தெண்டிரைநீர்ச் சேரிக் குவடு கடை நாளிலுஞ் சிதைவற்ற செவ்வேள் சேரிக் குவடு புடைசூழ் புனத்திற் றினைவிளைவே. தினைவேத்தி அன்புசெய் வேந்தன் பதாம்புயத்திற் பத்திபுந் தினைவேத் தியமுகந் தேற்றினார் மாற்றினர் பாற்றியினந் தீத்தினை வேத்தியர் நெறிசெல்லாத விந்தியத் தித்தியினத் தினைவேத்தி யங்குயிர் கூற்றாரிலும் ஊசிடுஞ் சீயுடம்பே. சீயனம் போதி யெனவாய் புதைத்துச் செவித்தரத்தோல் சீயனம் போதிய மலையிற் றாதை சிறுமுனிவன் சீயனம் போதி கடைந்தான் மருகன் செப்பத் திகைத்தார் சீயனம் போதி லரனா திருக்கென் செயக்கற்றதே. செயதுங்க பத்திரி போற்றும் பகீர திகரசெவ்வேற் செயதுங்க பத்திரி சூடும் குறத்தி திறத்ததண்டஞ் செயதுங்க பத்திரி புத்திரி பாதத்தர் செல்வதென்பாற் ஜயதுங்க பத்திரி அத்திரி ஆதிரென் சிந்தையிலே.